அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க.
சாலிஹ் நபியை அடுத்து அல்லாஹ் குறிப்பிடும் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார். அல்லாஹ் தன் திருமறையில் 19வது அத்தியாயத்தில் 41வது வசனத்தில் கூறியிருக்கிறான், இந்த வேதத்தில் இப்ராஹிமை பற்றியும் நினைவூட்டுவீராக. நிச்சயமாக அவர் மிக்க உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தோற்றம். உயரமான ஒரு மனிதரிடம் சென்றோம். நீளத்தின் காரணத்தினால் அவரது தலையை நான் பார்க்க முடியவில்லை.
அவர்கள் தாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரில் இடம்பெற்றிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விண்வெளி பயணத்தின் போது நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன். நான் தான் அவர்களுடைய சந்ததியிலேயே தோற்றத்தில் அவர்களுக்கு மிகவும் ஒப்பானவனாக இருக்கிறேன் என்று கூறினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உயரமான மனிதர் என்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒப்பான சாயலிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்துள்ளார்கள் என்பது விளங்குகிறது.
அல்லாஹ்வின் உற்ற நண்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தனது உற்ற நண்பனாக தேர்ந்தெடுத்துள்ளான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 4வது அத்தியாயத்தில் 125வது வசனத்தில் கூறியிருக்கிறான், அல்லாஹ் இப்ராஹிமை உற்ற தோழனாக்கி கொண்டான் என்று. அமர் பின் மைமுன் ரலியல்லா அவர்கள் கூறுவதாவது, முஆத் ரலி அவர்கள் யமன் நாட்டிற்கு சென்றபோது அம்மக்களுக்கு சுபு தொழுகை நடத்தினார்கள். அதில் இந்த வசனத்தை ஓதினார்கள். அதாவது அந்த வசனம் 4வது அத்தியாயம் 125வது வசனம். அப்போது ஒரு மனிதர்,
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்ற அன்னையின் கண் மகிழ்ச்சியால் குளிர்ந்து விட்டது என்று சொன்னார்கள். இது புகாரில் இடம்பெற்றிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இறுதி பேருரையில் கூறினார்கள், மக்களே, உலகில் உள்ள மனிதர்களில் ஒருவரை என் உற்ற நண்பனாக ஆக்கிக் கொள்ள விரும்பியிருந்தால் அபூபக்கர் பின் அபி குஹாபா அவர்களை ஆக்கிக் கொண்டிருப்பேன். ஆயினும் உங்கள் தோழர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் நண்பராவார். அறிவிப்பாளர் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கம். அல்லாஹ் இந்த உலகிலும் மறுமையிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறந்தவராக தேர்ந்தெடுத்திருப்பதற்காகவும்